கனவில் மட்டும் வாழும் எங்களுக்கு நினைவில் வாழ்வதற்கான வழி கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி கிட்டத்தட்ட என்னைய பொறுத்தளவு ஒரு நான்கு ஐந்து வருட காலமாக அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த சந்தோஷம்னா எங்கப்பா சந்தோஷம் எங்கேயா கிடைக்குமா, அது ஏதாவது ஒரு விலை கொடுத்து வாங்கிடலாமா அப்படின்னா நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் லைஃப்பில் ஒன்றரை வருஷம் உங்களுடைய டோட்டல் ஹாப்பினஸையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. யார்? மிதுனராசிக்காரங்களுக்கு நட்பு என்பது அது கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் வச்சுக்கிற ஒரு அன்பாக மட்டும்தான் இருக்கும். நூறு சதவீதம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அல்லது தொண்ணூறு சதவீதம் கொடுக்கக்கூடிய பொக்கிஷமாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இப்போ குரு அதிசார பயிற்சி மூலமாக நீங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுதுன்னா, ஒரே ஒரு விஷயங்க, நீங்கள் கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு திக்கி திணறி என்ன பண்ண தெரியாமல் முடிச்சுக்கிருக்கீங்களா? இந்த கடனை நான் ஏன் அவனுக்கு வாங்கி கொடுத்தனோம், ஏன் அந்த அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தனோம், இல்லை எதற்காக நான் இப்படி லாக் ஆனே தெரியல, ஆனால் லாக் ஆகிட்டேன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா?